சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. 2026 தேர்தலில் யாருக்கு வெற்றி, வெளியான புதிய சுட சுட கருத்து கணிப்பு, இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். மிக முக்கியமான காணொலி என்பதால் கிட்டத்தட்ட வந்து ஒரு 3.5 நிமிஷம் வீடியோக்கள் இருக்கிறதுக்காக வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த தேர்தலில் யார் வெற்றி பெற போகிறார்கள் அப்படின்றத நம்ம சேனல்லேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட இணைந்துருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது குறிப்பாக 2026 தேர்தலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான கட்சிகளில் எந்த கட்சி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஏனென்று பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதிமுக மற்றும் திமுக அப்படின்ற ஒரு நிலையை மாற்றி தற்பொழுது தவெக வந்து உள்ளே வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தவேகாவுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எந்த கட்சி முன்னிலையில் இருக்கிறது, எந்தெந்த கட்சி யாருடன் கூட்டணி வகுக்க போக போகிறாங்க அப்படின்ற ஒரு முக்கியமான கருத்துக்களை இந்த வீடியோவில் நான் பதிவு செய்கிறேன். குறிப்பாக வந்து தற்பொழுது முன்னிலையில் இருப்பது பார்த்தீங்கன்னா அதிமுக அப்படின்னு கூட சொல்லலாம். காரணம் என்னன்னா திமுக தானே முன்னிலையில் இருக்கணும், திமுகவுக்கு நிறைய விதமான வாக்குகளும் நிறைய விதமான ஆதரவுகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா திமுக அரசுடைய அலட்சியம், திமுக அரசுடைய ஒழுங்கினம் அப்படின்றது தான் சொல்லணும். குறிப்பாக வந்து நிறைய விதமான அமைச்சர்களுடைய ஊழல் வந்து ஏகப்பட்ட முறை பார்த்தீங்கன்னா வெளியே வந்தது காரணமாகவும் பார்த்தீங்கன்னா இது வந்து பின்தங்கி இருப்பதற்கான காரணம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுக முன்னிலையில் இருப்பதற்கான காரணம் ஏன்னா வந்து இந்த 5 காலம் ஆண்டுகள் ஆட்சி புரிந்த திமுக வந்து எந்த ஒரு நலத்திட்டங்களையும் வந்து செய்யலை. ஆனால் அதிமுக ஆட்சி காலத்தில் இருக்கும்பொழுது நிறைய, அதாவது விவசாயிகளுக்கு நல்ல நலத்திட்டங்களை செய்ததாக வந்து எடப்பாடி மீது பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஆதரவை கொடுப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இன்னொரு ஒரு பக்கம் தவெகவுக்கும் நிறைய விதமான ஆதரவு கிளம்பியிருக்கிறது. ஏன்னா அதிமுக மற்றும் திமுக மற்றும் வந்து வாக்களிக்க கூடாது, புதிய நபர்கள் வரட்டுமே. ஏன்னா வந்தவங்களே வந்தால் கூட பார்த்தீங்கன்னா அதே தான் செஞ்சிட்டு இருக்காங்க. புதிய நபர்கள் வரட்டுமே, ஒரு 5 வருஷம் அவங்களுக்கு ஓட்டு போடுவோம், அவங்க வந்து 5 வருஷம் ஆட்சி புரியட்டும், அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம் அப்படின்ற மாதிரி நிறைய விதமான மக்கள் வந்து நினைத்து கொண்டிருக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா 2026 தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்தலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் இந்த தேர்தலில் யார் வெற்றி பெற போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். குறிப்பாக வந்து தவெக வந்து கிட்டத்தட்ட 30-40% வந்து ஆதரவு வந்து கொடுக்குறாங்களாம். அதிமுகவிற்கு வந்து 50-லிருந்து பார்த்தீங்கன்னா 40% ஆதரவு வந்து கிடைத்திருக்கிறதாம். நம்முடைய திமுகவுக்கு 35-லேருந்து பார்த்தீங்கன்னா 38% பார்த்தீங்கன்னா ஆதரவு வந்து கிடைப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இதில் வந்து முன்னிலையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது அதிமுக இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இந்த நிலை கூட்டணி கட்சிகள் வந்து இந்த கட்சிகளோடு இணையும் போது பார்த்தீங்கன்னா மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதாக வந்து சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த வரக்கூடிய காணொலியில் வந்து பார்ப்போம். 2026 தேர்தலில் உங்களுடைய வாக்கு யாருக்கு அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. பார்ப்போம் உங்களுடைய வாக்கு யாருக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.